தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து பிரிவுகளுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னாள் மாநில தலைவர்கள் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, டாக்டர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, முன்னாள் தேசிய செயலாளர் மரியாதைக்குரிய திரு ஹெச் ராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நமக்கு நல்லதொரு அறிவுரை வழங்க இருக்கின்ற நம்முடைய மாநிலத்தினுடைய இணை பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு சுதாகர் ரெட்டிஜி அவர்களே, அகில இந்திய செயலாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்களே, நம்முடைய அகில இந்திய துணைத் தலைவர் தேர்தலுக்காக தமிழகத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற பைஜெயந்த் பாண்டாஜி அவர்களே, நமக்கெல்லாம் வழிகாட்ட வந்திருக்கின்ற மாநிலத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு நயினார் நாகேந்திரன்ஜி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில இவர் வருவதுதான் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு என் மனதில் பட்டது. என்ன கூட கேட்டாங்க, இந்த மாதிரி இவ்வளவு பேரை கூப்பிட போறீங்க, அரசியல் தலைவர்கள் அந்த மாதிரி கூப்பிடாம திரு பி எல் சந்தோஷ்ஜி ஏன் கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க உண்மையிலேயே. ஆனா பி எல் சந்தோஷ்ஜி தான் இந்த கூட்டத்துக்கு சரியான தல சரியான சிறப்புரை வழங்குவதற்கு அவர் தான் சரியான இருப்பார். நான் பல நேரங்கள்ல அவருடைய அந்த பேச்சுக்கள் அமைப்பு ரீதியாக கட்சியை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு பல கூட்டங்கள் அவருடைய கூட்டங்களை கேட்டிருக்கிறோம். அதையெல்லாம் பார்க்கும் பொழுது உட்கார்ந்த நேரத்திலிருந்து பல விஷயத்தை ஒரே நேரத்துல செய்யறவர். நாம நினைக்கிறோம் இவருக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு. ஏதோ ஒரு விஷயம் எங்கேயோ ஒண்ணு நடந்திருக்கும், உடனே அவர்கிட்ட டைரக்டா போன் வந்துரும், ஏன் இதை இப்படி பண்ண, இப்படி செய். நம்மை கடிந்து கொள்வது மாத்திரமல்ல, நாம் செய்த தவறுகளை திருத்தி நம்மை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு தலைவர் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று உள்ளபடியே நினைத்தேன். அதனடியில அதன் அடிப்படையில திரு பி எல் சந்தோஷ் வந்திருக்கிறாங்க. அவருக்கும் கூட என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பொதுச் செயலாளர்கள், இந்த பகுதியினுடைய பொறுப்பாளர் திரு கருப்பு முருகானந்தம் அவர்கள், பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன்ஜி அவர்கள், இந்த சங்கமத்திற்கு இணை பொறுப்பாளராக இருக்கிற பொறுப்பாளராக இருக்கிற திரு நாச்சியப்பன் அவர்கள், இணை பொறுப்பாளராக இருக்கிற கார்த்திகேயன் அவர்கள், இப்படி அதுவும் இல்லாம மாநிலத்தினுடைய பிரிவினுடைய தலைவர்கள், மாவட்டத்தினுடைய தலைவர்கள், கட்சியினுடைய பேரண்ட் பாடியினுடைய மாவட்ட தலைவர்கள், மாநில தலைவர்கள், மாவட்ட அணி பிரிவு அணி பிரிவினுடைய நிர்வாகிகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே நாச்சியப்பன்ஜி சொல்லும் பொழுது சொன்னார், பல கூட்டங்கள் சக்தி, அதாவது பெருங்கோட்ட அளவில் கூட்டங்கள், முப்பது மாநில தலைவரும், இந்த பிரிவினுடைய முப்பது மாநில தலைவரும் தமிழகத்தினுடைய இந்த ஒரு மாதத்துல ஜிக் ஜாக்கா எங்கு பார்த்தாலும் சுற்றி கொண்டே இருந்தார்கள். அவர்களுடைய நிர்வாகிகள், நியமித்த நிர்வாகிகளை சந்திச்சாங்க. பெரம்பலூர்ல நடந்த கூட்டத்திலே நிர்வாகிகள் நியமனம் இத்தனை தேதிக்குள்ள நடக்கணும்னு முடிவு பண்ணோம். நியமித்த நிர்வாகிகளை சந்திக்க வேண்டும் என்று அந்த மாநில தலைவர்களுக்கு நாங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணோம். அதன் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளை நேரடியாக அவங்களுடைய இடத்துல போய் சந்தித்தார்கள். முப்பது மாநில தலைவர்களுமே பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு நாள்ல ஒவ்வொரு கூட்டம். ஒரு மாவட்ட தலைவர் போன் பண்ணார், நிர்வாகிகள் நியமிக்கணும்னு சொன்ன உடனே என்னை பார்க்க ஒரு மாவட்ட தலைவர் வந்தார். அவருக்கு ஒரு போன் வந்தது. யாரோ ஒரு மாநில பிரிவினுடைய தலைவர் போன் பண்றார். இவர் பேசிட்டு பன்னீர் தோப்புன்னு போனை கீழே போட்டார். ஏன் ஏன் என்ன ஆச்சுன்னு, இந்த பிரிவினுடைய மாநில தலைவருடைய தொல்லை தாங்க முடியல, நிர்வாகிய போடு நிர்வாகிய போடுன்னு என்ன காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் கொல்றாங்க அப்படின்னா எல்லா மாவட்ட தலைவரும் அப்படிதான் சொன்னாங்க. ஆனா நிர்வாகிகள் நியமித்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய மனோநிலை மாறி இருந்தது. மாநிலத்தினுடைய பிரிவினுடைய தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல, திருச்சியில மாவட்ட தலைவரை கேட்டா தெரியும், காலையில இந்த பிரிவினுடைய நிர்வாகிகள் கூட்டம், மதியம் அந்த பிரிவினுடைய நிர்வாகிகள் கூட்டம், எல்லா மாவட்டத்துடைய தலைநகரங்களும் டெய்லி ஏதோ ஒரு நிர்வாகிகள் கூட்டம் ஏதோ ஒரு பிரிவின் சார்பாக நடந்து கொண்டிருந்தது. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த தலைவர்கள் எல்லாம் அங்கே போனார்கள், உற்சாகப்படுத்தினார்கள், நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டார்கள், நீங்கள் இந்த சங்கமத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் அவங்களுடைய அத்தனை முயற்சியின் காரணமாக இன்றைக்கு எல்லாரும் வந்திருக்கிறோம். உள்ளபடியே அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்கிட்ட கேட்டாங்க, ஒரு வாரமா மழை பெய்ய போகுது, மழை பெய்யற நேரத்தில் இப்படி வச்சிருக்கிறீங்க. முந்தானத்து நேத்து வரைக்கும் மழை உண்மையிலே இல்லை. விநாயகம்ஜி பல நேரத்துல கவலைப்பட்டு என்னப்பாச்சு எப்படிப்பா இருக்குன்னு கேட்டுட்டு இருந்தார். ஒன்னும் மழை இல்லை, நாங்கெல்லாம் இருக்கோம், அது வந்துருமா அப்படின்லாம் ஒரு நம்பிக்கையோட சொல்லிட்டு இருந்தோம். ஆனா நேத்து மழை ஆரம்பிச்சுது. எல்லாருக்கும் ஒரு சங்கடம். என்கிட்ட கூட சில மாநில பிரிவினுடைய தலைவர்கள் சொன்னாங்க, மழை பெய்யுதே, கவலைப்படாதீங்க, நம்ம கடவுளை வேண்டி இருக்கிறோம். கடவுளை என்ன பண்ணுவாரு, அவர் எல்லாரும் வேண்டுவாங்க. இஸ்ரோ சயின்டிஸ்ட்லாம் கூட தான் வேண்டுவாங்க, வெதர் ரிப்போர்ட் படிக்கிற அவங்க எல்லாம் கூட தான் வேண்டுவாங்க. நாங்க சயின்டிஸ்ட் இஸ்ரோல இருந்து எத்தனையோ ராக்கெட்லாம் விட்டுருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம் இன்னைக்கு மழை பெய்யும்னு சொல்லியிருக்கிறோம், தயவு செஞ்சு காப்பாத்து. சொன்ன நாங்க விட்ட ராக்கெட்டுக்கும் எங்களுக்கும் மரியாதை வேணும்னா நீ சொன்ன இடத்துல நாங்க சொன்ன இடத்துல மழை வரணும். நாம வேணாங்கிறோம், அவங்க வேணுங்கிறாங்க. அதனால ஒரு காம்ப்ரமைஸ் டீல் என்னன்னா, காலையில வரைக்கும் அது பெய்யறத போட்டோம், கவலைப்படாத, அவங்கள திருப்திப்படுத்திடுற. சாயங்காலம் நீ நினைக்கிற மாதிரி உன்னுடைய கூட்டம் நல்லா நடக்கும், கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸ் டீல்ல இப்ப மாலை உங்களுக்கு அந்த இதுல காட்டுறாங்கன்னு நினைக்கிறேன், இந்த ட்ரோன் ஷாட்ல எப்படி இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி மழை இருந்தாலும் கூட நான் வந்தே தீருவேன். இத்தனை பேர் வந்திருக்கிறோம். இத்தனை பேரும் தொண்டர்கள் அல்ல. நாம் அழைத்தது மாவட்டத்தினுடைய மாநிலத்தினுடைய பிரிவுகளுடைய நிர்வாகிகள், அவ்வளவுதான். இவங்கெல்லாம் தொண்டர்கள் அல்ல. என்கிட்ட கூட கேட்டாங்க, அது கூட பிரிவினுடைய மண்டல் தலைவர் வர வேண்டாம்னு சொல்லிட்டோம். கேட்டாங்க, மண்டல்ல போட்டுட்டோம், நாங்க நிர்வாகம் மண்டல்ல நியமிச்சிட்டோம், எங்க மண்டல்ல நாங்க அனுப்புறோம். ஒரு தொண்டர்களை வர வேண்டாம்னு சொல்லக்கூடாது. அதனால நான் சொன்னேன், அவர்களுக்காக ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். மாநில தலைவர்கிட்ட கேட்டோம். இந்த மாநில தலைவரை ஒரு தடவை கூப்பிட்டார். மாநில தலைவர் கூப்பிட்டு நீங்க என்ன பண்ண போறேன்னு கேட்டார். உன்னை பொறுப்பாளரா போட்டாச்சு, நீ என்ன பண்ண போற, என்ன பண்ணணும்னு சொன்னார். இந்த பிரிவுகளை ஆக்டிவேட் பண்ணணும். எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு மாநில தலைவர் அவர்கள் சொன்னார்கள். அதன் அடிப்படையில நான் தலைவர்கிட்ட ஒரு உத்தரவாதம் சொன்னேன், தலைவர்கிட்டையும் விநாயகம் ஜிட்டையும். பிப்ரவரி மார்ச் மாதத்துக்குள்ள தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரிவுகளிலிருந்து ஒரு லட்சம் தலைவர்களை ஆக்டிவேட் பண்ணுவோம். ஒரு லட்சம் தலைவர்களை ஆக்டிவேட் பண்ணுவோம், தொண்டர்ல தலைவர்களை ஆக்டிவேட் பண்ணி கட்டாயம் சட்டமன்ற தேர்தலுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். இந்த பிரிவுகளுடைய தலைவர்கள் நிர்வாகிகள் நம்முடைய தேர்தலில் கட்சிக்கு மிகப்பெரிய பலமாக இருப்பார்கள் என்று நான் உங்களெல்லாம் நம்பி உத்தரவாதம் கொடுத்திருக்கிறேன். அதனால இந்த விநாயகம்ஜி கூட கேட்டார், என்ன பேச போற, என்ன நிகழ்ச்சி அது? சந்தோஷ்ஜி நேத்து கேட்டார், என்ன எதுக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு எனக்கு தெரியல, கூப்பிட்டுருக்காங்க, ஏதோ கூப்பிட்டாங்க, நான் வந்துட்டேன், நான் என்ன செய்யணும், எதுக்காக கூப்பிட்டீங்க நீங்க என்ன அப்படின்னு கேட்டார். சந்தோஷ்ஜியோட இந்த ஒரு மணி நேரம் பேச்சு நம்ம கேட்டுட்டுக்கு அப்புறம் தெரியும் அவரை கூப்பிட்டதுதான் சரின்னு நமக்கு புரியும். அப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டுதல் நிச்சயமாக கிடைக்கும். அவருடைய வழிகாட்டுதல் நமக்கு தேவை. தமிழக பாரதிய ஜனதா கட்சியில நான் முப்பத்தி நாலு வருஷமா இருக்கேன். இது வரைக்கும் பிரிவுகளுக்காக ஒரு கூட்டம் பார்த்தது கிடையாது. இதுதான் முதல் கூட்டம். ஆனா இதோட பெரிய கூட்டம் ஒண்ணு நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். ஒரு மாவட்டத்துல முன்னூத்தி முப்பது பேர் பிரிவுகளுக்காக நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் நியமிக்கலாம். அப்ப அறுபத்தி ஏழு மாவட்டம், அறுபத்தி ஏழு மாவட்டம்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் பேர். திரு நாச்சியப்பர்கள் அவர்கள் சொன்னார்கள், இருபத்தி ரெண்டாயிரம் மாநில மாவட்டத்துடைய நிர்வாகிகள் நியமிக்க முடியும். ஆனால் தற்போதைக்கு நம்ம கிட்ட தகவல் படி பாத்தீங்கன்னா பதினாறாயிரம் நிர்வாகிகள் நியமிச்சிருக்கிறாங்க. சில மாவட்டங்கள்ல இந்த பிரிவுல மொத்தமா நியமிக்கலாம், நான் ஒரு ரெண்டு பேர் வச்சுக்கிறேன், கட்சியில புதுசா சில பேர் சேர்ந்தா அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கணும், அதனால நான் வச்சுக்கிறேன், நாங்க ஓகே சொன்னோம். சோ ஒரு பதினாறாயிரம் பேர் நியமிச்சிருக்கிறோம். அத்தனை பேருக்கும் இன்விடேஷன் நேரடியா போயிருக்கு. இன்விடேஷன் போனது மாத்திரம் இல்ல, கியூஆர் கோடு கொடுத்திருக்கிறோம். அவர்களெல்லாம் உள்ளே வரும் பொழுது இந்த பிரிவை சார்ந்தவர்கள் உள்ளே வந்து விட்டார்கள் என்று தெரிவதற்காக கொடுத்திருக்கிறோம். துரதிருஷ்டவசமா மழையின் காரணமாக அதை கொஞ்சம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாம போச்சு. ஆனால் பதினெட்டாயிரம் இன்விடேஷன்ஸ், பதினாறாயிரம் பதினேழாயிரம் கியூஆர் கோட் ஜெனரேட் பண்ணியிருக்கு. உங்களுக்கெல்லாம் எல்லாவித வசதியோடு அது நடக்குது. நான் மாநில தலைவர்கள் இருக்கிறாங்க, பெரிய தலைவர்கள், அகில இந்திய தலைவர்கள் இருக்கிறாங்க. ஒரே ஒரு வேண்டுகோள், எப்படி பிரிவினுடைய மாவட்டத்திற்கு இத்தனை பேர் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் நியமிக்க முடியுமோ மண்டலுக்கும் அப்படி.
ஒரு இருபது மண்டல் இருக்கிற மாவட்ட மாவட்டங்கள் அறுபத்தி ஏழு இருக்கு, தோராயமா இருபது மண்டல் ஆவரேஜா இருக்கு. ஒரு மண்டல்ல பிரிவுகள்ல நியமிக்க வேண்டிய நிர்வாகிகள் one plus one plus five ஏழு பேர். அப்பனா முப்பது பிரிவு, இருநூத்தி பத்து பேர் ஒரு மண்டல்ல பிரிவுகள் சார்பாக நிர்வாகிகள் நியமிக்கலாம். அப்பனா ஒரு மாவட்டத்துல இருபது மண்டல் இருக்குன்னு சொன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூறு மண்டல்ல இருந்து மாவட்டம் வரைக்கும் ஒரு மாவட்டத்துல நாலாயிரத்தி முன்னூறு பிரிவினுடைய தலைவர்கள் நியமிக்க முடியும். அப்ப மாநிலத்துல அறுபத்தேழு மாநில மாவட்டம், கிட்டத்தட்ட ரெண்டரை ரெண்டே முக்கால் லட்சம் நிர்வாகிகளை பிரிவு சார்பாகவே நாம நியமிக்க முடியும். நான் என்ன சொல்றேன், இப்பவே உங்களை நியமிக்க சொல்லல. இந்த மாநாட்டுல என்ன முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொன்னா, பார்லிமெண்ட்ல சொல்லுவாங்கல்ல, ஒரு தீர்மானத்தை சொல்லிடும் பொழுது ஆம் என்போர் ஆம் என்க, இல்லை என்போர் இல்லை என்க. நான் ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறேன். இங்க இருக்கிற மாவட்டத்தினுடைய தலைவர்கள், பிரிவினுடைய மாவட்ட தலைவர்கள் நீங்க இருக்கிறீங்க, மாநில நிர்வாகிகள் இருக்கிறீங்க. நாம் ஒரு தீர்மானம் அடுத்த பதினஞ்சாம் தேதி, டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ள நம்முடைய பிரிவினுடைய எல்லா மாவட்டத்திலையும் மண்டல் தலைவரை நியமித்து முடிப்போம். ஆம்னு சொல்றாங்க சொல்லுங்க. நாமெல்லாம் சேர்ந்து எடுத்த முடிவு, இது என்னுடைய முடிவு இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு. டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள மண்டலுடைய தலைவர்கள் எவ்வளவு பேர் தெரியுமா நியமிப்போம்? அப்படி போட்டா ஒரு மாவட்டத்துல முப்பது மண்டல், இருபது மண்டல் இருக்கிற மாவட்டத்துல முப்பது, இருபது இன்ட்டு முப்பது அறுநூறு, அறுபத்தேழு மாவட்டம் எவ்வளவு அப்பனா மேக்ஸ் கொஞ்சம் நான் வீக், நீங்களே கால்குலேட்டர்ல போட்டுக்கோங்க. அநேகமா நாற்பதாயிரம் மண்டல் தலைவரை நியமிப்போம். இந்த மா மக நம்முடைய பிரிவின் சார்பாக டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள நாற்பதாயிரம் மண்டல் தலைவரை நியமிப்பது என்று இந்த சங்கமத்தில் நாம தீர்மானிக்கிறோம். ஓகேவா? ஓகே. டிசம்பர் பதினஞ்சுல இருந்து முப்பத்தொன்னுக்குள்ள நிர்வாகிகள் one plus one plus five இவர்களை நியமிக்கணும். நியமிச்சிங்கன்னு சொன்னா ரெண்டே முக்கால் லட்சம் பேர் நியமிக்க முடியும். இதெல்லாம் முடிந்து எப்படி மாவட்ட நிர்வாகிகள் மாநில நிர்வாகிகளுடைய சங்கமம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறதோ அதே போல எல்லா மண்டலுடைய நிர்வாகிகள், மண்டல் தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் சேர்ந்து ரெண்டே முக்கால் லட்சம் தலைவர்களோடு கூப்பிட்டு ஒரு பொதுக்கூட்டம், பிரம்மாண்டமான மாநாடு பொதுக்கூட்டம் நடத்தணும். யாரை கூப்பிடலாம் அதுக்கு? யாரை கூப்பிடலாம் சார்? நீங்க மாநில தலைவர்கள், தலைவர்கள், எங்களுடைய நிர்வாகிகள் அந்த ரெண்டே முக்கால் லட்சம் பேர் நடத்துற அந்த பிரம்மாண்டமான மாநில மாநாடுக்கு பிரதமர் modi வர வேண்டும் என்று கேட்கிறார்கள். நீங்க தான் வாங்கி தரணும்.
எல்லா தலைவர் முன்னாடியும் சொல்லிவிட்டேன், தயவு செஞ்சு காப்பாத்திருங்க, அதுல எதுவும் பிரச்சனை பண்ண அப்புறம் மைக்கை கொடுத்தா நீ என்ன வேணா பேசுவேங்கிற மாதிரி நினைச்சிருவாங்க. அதனால இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நாம் சிறப்பாக செய்ய வேண்டும். அணியினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு நன்றாக இருக்கும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் bjp ஆட்சிக்கு வர்றதெல்லாம் ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம் இல்லைன்னு நான் நம்புறேன். ஆகவே இன்றைக்கு எல்லாரும் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் என்னுடைய இருகரம் கூப்பி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மழை இருக்கும் நிச்சயமா. இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு மிக கடுமையாக கூட மக மழை இருக்கும். கடவுள் நமக்கு இன்னைக்கு காப்பாத்திருக்கிறார். ஊருக்கு போகும்பொழுது ஜாகிரதையா போயிட்டு வாங்க. இந்த மழையினுடைய வீரியத்தை நாமளும் கூட இந்த செய்திகள் எல்லாம் பார்க்கிறோம். அதனால கேர்ஃபுல்லா எல்லாரும் போயிட்டு வரணும்னு கேட்டுக்கிறேன். இங்க வந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.